நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Bharatiya Janata கட்சியினுடைய தேசிய தலைவர் JP நட்டாவை ஆயிரம் விளக்கு தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினர் Kuga_Selvam இன்னைக்கு ஈவினிங் டெல்லியில மீட் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நான் பாஜகவில் இணையல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமான சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சந்திப்புக்கு பின்னாடி செய்தியாளர்கள்ட்ட பேசின செல்வம், ராம ஜென்ம பூமி அடிக்கல் நாட்டு விழா நாளைக்கு நடக்க இருக்கிற நிலையில பாரத பிரதமருக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிப்பதா சொன்னாரு. அதே மாதிரி தன்னுடைய தொகுதியான ஆயிரம் விளக்கு தொகுதியில் இருக்கிற நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்துல 2 மின் தூக்கிகளை அமைத்து தரும்படி அமைச்சர் பியூஷ் கோயலிடம் கேட்பதற்காக வந்ததாகவும், அதே போல ராமேஸ்வரம் கோயில் பகுதியை அயோத்திக்கு ஒப்பாக மேம்படுத்தும்படி கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் தெரிவித்தாரு. இது எல்லாம் போக தமிழ் கடவுள் முருகனை அவமதித்தவர்களை மு.க. ஸ்டாலின் கண்டிக்கணும், மேலும் உட்கட்சி தேர்தலை நடத்தணும், மத்திய அரசின் செயல்பாடுகளை தொடர்ந்து விமர்சனம் செய்து வர்ற ராகுல் காந்தியுடைய உறவை துண்டிக்கணும்னு மு.க. ஸ்டாலினை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு Kuga_Selvam. பாரதிய ஜனதா கட்சியில நீங்க இணைஞ்சிட்டீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு, இல்லை நான் பாரதிய ஜனதா கட்சியில இணையல, இருந்தாலும் அகில இந்திய அளவில் எல்லா கட்சி தலைவர்களும் பிற கட்சி தலைவர்களோட சகஜமா பேசுவாங்க, ஸோ அந்த வகையில தான் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியா என்னுடைய இந்த சந்திப்புக்கு திமுக நடவடிக்கை எடுத்தா எடுக்கட்டும்னு தைரியமா பேசியிருக்காரு Kuga_Selvam.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.